எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தன்னார்வலருக்கு புதிய வேலை அறிவிப்பு. வாலண்டியர்ஸ்க்கு ஒரு குட் நியூஸ் தான். ஒரு புதிய வேலை வந்து இப்போ வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன வேலைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மாடல் ஸ்கூலில் வந்து 10th 12th அவங்களுக்கு வந்து நேம் லிஸ்ட்டு கொடுத்து அவங்கள கணக்கெடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 350 ரூபா வந்து கொடுத்தாங்க. ப்ளஸ் வந்து பெட்ரோல் அலவன்சஸும் வந்து கொடுத்தாங்க. ஸோ இது வந்து 10th 12த்துக்கு முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து புதுசாக வந்து பார்த்திங்கன்னா OOSC, இது வந்து எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இன்னும் ப்ராசஸ் வந்து இதுக்கு நடக்கலை. ஸோ வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் வந்து மேபி வந்து 350 தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ப்ளஸ் வந்து பெட்ரோல் அலவன்சஸும் கொடுக்கலாம். ஏன்னா இதுவும் மாடல் ஸ்கூல் ரிலேட்டட் தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வேலை என்னென்னு பார்த்திங்கன்னா, பழங்குடியினர் மக்களை வந்து கண்டறிந்து அவங்கள வந்து கணக்கெடுத்து வந்து நம்ம டேட்டா கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து ஒரு ஒர்க் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து நிறைய வாட்ஸ்அப் லோக்கல் குரூப்பில் வந்து போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கரூர் மாவட்டத்துக்கு வந்து வந்திருக்கு. ஸோ நீ வீடியோ பார்க்குற உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இதுக்கு வந்து பைசா வந்து எவ்வளோ தருவாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் வந்து வண்டி வந்து மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பைக் வச்சுருக்கவங்களுக்கு முன்னுரிமை தரதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து உங்கள்கிட்ட வண்டி இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த மெசேஜ் உங்களுக்கு வந்ததானு சொல்லுங்கள். ஸோ வந்து அடுத்தடுத்து ITKல வேலைவாய்ப்புகள் வந்த வண்ணமே தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டே பேசிஸ் ஒர்க் தான் வந்து ரொம்ப நாள்லாம் இருக்காது. ஒரு 10 டேஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.